ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் ரெகுலராக தேவைப்படுற பயனுள்ள டிப்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நான் சொல்லியிருக்க டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ ஃபஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாக்ஸ், வேஸ்டான சாக்ஸ் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒட்டடை குச்சி எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸை வந்து இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இதை விழுகாமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி இந்த டைல்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த கேப்பில் வந்து நம்ம எவ்வளோ தான் பெருக்குமாரை வச்சு க்ளீன் பண்ணாலுமே டஸ்ட்டு அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும், ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது. நான் இதை வச்சு க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக அந்த டஸ்ட்லாம் ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி சோஃபாவுக்கு பின்னாடி இருக்கிற இதே இடத்துலையும் நம்ம அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கதவு இடுக்குகள்லாம் இந்த சாக்ஸை வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்லாம் கிளியராக வந்துடும். எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் நம்ம இதை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடுக்குகள்லாம் நல்லா உள்ளே போயிட்டு நமக்கு நல்லா க்ளீனாகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி கிளாஸ் கண்டெய்னரோ அல்லது பிளாஸ்டிக் கண்டெய்னரோ வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூடியை கழட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நைஃபை வந்து நல்லா தீயில காமிச்சிட்டு இந்த மூடிக்கு மேல்புறமாக சின்னதாக வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஹோல் போடுங்க. ஹோலை மட்டும் பெருசாக போட்டுறாதீங்க, அப்போ நம்ம செய்கிற ப்ராடக்டே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு லைட்டாக சின்னதாக இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்பூனை வந்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நுழையலை. இப்போ லைட்டாக மட்டும் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதும். ஸோ அதனால் மறுபடியும் நைஃபை வந்து தீயில காமிச்சு லைட்டாக மட்டும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஸ்பூனை அளவெடுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சின்ன ஹோல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்சர்ட் பண்ணுற ஸ்பூன் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். பாருங்கள், இப்போ ஸ்பூனை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பாட்டிலுக்குள்ளே வைக்கும்போது அந்த ஸ்பூன் வந்து நல்லா பாட்டிலோட எண்டு வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி ஹேண்டில் வந்து வெளிப்புறமாக இந்த அளவுக்கு நீட்டிகிட்டு இருக்கணுங்க. நீங்கள் எடுக்கிற ஸ்பூன் வந்து நீங்கள் எடுக்கிற பாட்டிலை விட பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஆயில் டிஸ்பென்சராக யூஸ் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா கீ டிஸ்பென்சராக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில் நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நாம் வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் இந்த ப்ராடக்ட் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஸோ இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க தேவையில்ல. ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஆயில் டிஸ்பென்சர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைலாம் வார்க்கும்போது நம்ம எண்ணெய்லாம் எடுக்கும்போது ஸ்பூனை கண்ட இடத்துல போட்டு விட்டுருவோம். இப்போ நம்ம மூடியிலேயே வந்து ஹேண்ட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. ஸ்பூனும் நமக்கு மிஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி சிலிக்கான் ப்ரஷ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க அந்த தோசை தவாவில்.
ஆயில், கீ இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை நம்ம வெறுமனே அப்படியே ஹேங் பண்ணியிருக்கிறதுனால அடிக்கடி டஸ்ட் ஆயிருங்க. அதை வேணால் நம்ம கழுவிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை கூட நம்ம இதே மாதிரி மூடியில் வந்து ஹோல் போட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. அழகாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணி நம்ம உள்ளே வச்சிருக்கிறதுனால இதை நம்ம மிஸ்ஸும் ஆகாது, அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணவும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டும் அப்படியே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. அது வந்து அதிக விலை சொல்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டிலே நம்ம ஈஸியாக அதை செஞ்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி நீங்கள் மூடிக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக கூட ஸ்பூனை வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி நெய் பாட்டில்லாம் வாங்கினீங்கன்னா அதில் கூட அந்த மூடி மே மூடியில் இந்த ஸ்பூனை வந்து இன்சர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை எல்லோரும் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு டிப் பார்த்துடலாம்.
நாம் இன்றைக்கி நூறு நோய்களுக்கு மருந்தான கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படி மொறு மொறுன்னு தோசையும் பஞ்சு போல் சாஃப்டான இட்லியும் செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற அளவுகளில் நீங்கள் செஞ்சிங்கன்னா idli நல்லா பஞ்சு போல் சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே வேண்டான்னு சொல்லாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு போலையும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பவுலை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் கருப்பு kavuniarishi சேர்த்து விட்றேங்க. கருப்பு கவுனி அரிசியில் நல்லா கல் மண் எதுவும் இல்லாமல் புடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். நீங்கள் கிளாஸு, ஆளாக்கு, கப் எதில் வேணால் அளந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் நல்லா பொங்க பொங்க குண்டு குண்டான idli அரிசி சேர்த்து விட்றீங்க. நீங்கள் இதுக்கு பதில் ரேஷன் புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாங்க. கப்போட அளவை மாற்றிடாதீங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் உருட்டு உளுந்து சேர்த்து விட்றீங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விடுறீங்க. வெந்தயத்தெல்லாம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கை வச்சு அழுத்தம் கொடுத்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. இந்த தண்ணி வந்து கிளியராக வர்ற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ குடிக்கிற தண்ணியை ஊற்றிடலாங்க. நல்லா அந்த அரிசியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நல்லா குடிக்கிற தண்ணியை ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துருங்க. அதே கப்பில் நம்ம அரிசி அளந்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் கால் கப் அவல் சேர்த்து விடுறீங்க. நான் இன்றைக்கி கெட்டியான ஒயிட் அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் சிவப்பு அவல் கூட சேர்த்துக்கலாங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அவலை வந்து இது கூடயே சேர்த்து ஊற வைக்கக்கூடாதுங்க. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த அரிசி மட்டும் ஊறட்டுங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் அஞ்சு மணி நேரம் ஊறினா போதுங்க. நம்ம மிக்சியில் அரைக்கிற பட்சத்தில் அப்புறம் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. ஏன்னா அந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ ஊறுறதுக்கு நல்லா டைம் எடுக்குங்க. நல்லா ஊறினா தான் மிக்சியில் ஈஸியாக அரைப்படுங்க. அப்போ தான் மிக்சி சூடாகாமல் ஈஸியாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் அரைச்செடுக்க முடியுங்க. பாருங்க நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் நான் வடிச்சிட்டேன். அவளும் பாருங்க நல்லா மசிற அளவுக்கு ஊறிடணுங்க. அதில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அவளை வந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு அதில் சேர்த்துடலாங்க. நான் ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேங்க.
இப்போ நம்ம கொஞ்சமாக அந்த கருப்பு கவுனி அரிசி இதில் சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாதுங்க, சன்னமான ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. பாருங்க, நான் அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் பேட்ச் இதில் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், நெக்ஸ்ட் பேட்சும் அரைச்சிட்டேன். இப்போ மிக்சி ஜாரை லைட்டாக அலசி தண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அந்த பதத்தை தான் இருக்கும். நான் ஏற்கனவே அரைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இப்போ உப்பு சேர்த்துக்கலைங்க. நீங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நல்ல பாக்டீரியாஸ்லாம் ஃபார்ம் ஆகிட்டு சீக்கிரமாக நல்லா புளிச்சு வருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா புளிக்கட்டும். பாருங்கள், எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பக்குவமாக பதமாக புளிச்சிருச்சுங்க. இப்போ வந்து வெயில் சீசன்றதுனால சீக்கிரமே நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. இதே வந்து வின்டர் சீசனாக இருந்தால் புளிக்கிற டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகுங்க. ஸோ நல்லா புளிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் idli தோசை வார்க்கணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ பாருங்கள், idli வார்த்துடலாம். இப்போ தட்டில் வந்து நல்லா ஆயில் தடவி வச்சுட்டேங்க. நீங்கள் idli துணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் idli துணியை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றுனீங்கன்னா ஒரு குழியில் ஊற்றுங்க. எகெயின் ஒரு கரண்டி எடுத்து அதே குழியில் ஊற்றாதீங்க, idli ஹார்ட் ஆயிரும். இப்போ பாருங்க, idli பார்த்தது தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் idli தட்டை உள்ளே வைக்கணும். idli தட்டை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வெந்துருச்சான்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி பாருங்க. அதில் குத்தி பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணுங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை உடனே எடுக்காதீங்க, தட்டிலிருந்து ஒட்டிக்கும் வராது. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. அப்போ ஈஸியாக எடுக்க வருங்க. பாருங்க, சூப்பராக நம்மளோட கருப்பு கவுனி idli ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை வார்த்தரலாம். தவா வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிட்டு ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு நல்லா அப்படி மெல்லிசாக நல்லா வார்த்து விடுங்க. ஈஸியாக நல்லா வார்க்க வருங்க. சிம் பண்ணிட்டு நல்லா அப்படியே வார்த்து விடுங்க. இப்போ வந்து ஆயில் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. டயட்டில் இருக்கிறவங்க ஆயில் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டு நல்லா அந்த பக்கம் நல்லா மொறு மொறுன்னு சிவந்து வந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக நம்மளோட மொறு மொறுன்னு கருப்பு கவுனி தோசை சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட் டைம் தோசை வார்க்கும் போது இப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியை தெளிச்சிருங்க. தெளிக்கவும் அந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆயிருங்க. அப்புறம் காட்டன் கிளாத்தை வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி தோசை வார்த்து விடுங்க. அப்போ தான் ஒவ்வொரு டைமும் நல்லா மெல்லிசாக நல்லா மொறு மொறுன்னு தோசை வார்த்து எடுக்க முடியுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஒவ்வொரு டைமும் இதே சேம் ப்ராசஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு தோசை வார்த்து எடுக்க முடியுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட கிறிஸ்பியான கருப்பு கவுனி தோசை சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எந்த குழந்தையும் வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்கங்க. பாருங்க, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு போல் சாஃப்டான idli ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்கிற கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்றேங்க. மூணு பூண்டு பல் ஆட் பண்றேங்க. மூணு மிளகா வத்தல். இந்த சட்னி காரமா இருந்தா தாங்க நல்லா இருக்கும். கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்றேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. சுவைக்கு தகுந்த மாதிரி சால்ட். இப்போ வந்து கொஞ்சம் கூட தண்ணி விடாம நாம அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நான் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நாம இதுக்கு தாளிச்சு ஊத்திடலாம்.
பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சு கொட்டிட்டேங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க இந்த சட்னி செய்யறதுக்கு.
நீங்கள் இந்த மாதிரி காரசாரமான சட்னி கூட இந்த கருப்பு கவுனி அரிசியும் தோசையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி இதை கூட நீங்கள் கொஞ்சம் காரமாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் அமேசிங்காக தான் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை உங்களோட டயட்டில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக idli இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலர் இருக்கிற எந்த ஷர்ட்டாக இருந்தாலுமே அந்த காலர் இருக்கிற இடத்துல வந்து அதிக அளவு கரை படியுங்க. அதை நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ரொம்ப கரை படிஞ்சு போயிடும். ஸோ இனிமேல் கரை படியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனா, நம்ம ஷர்ட் வியர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த காலர் இருக்கிற இடத்துல முகத்துக்கு போடுற டால்கம் பவுடர் நல்லா போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷர்ட்டை போட்டுட்டு போனீங்கன்னா காலரில் வந்து அந்த அளவுக்கு கரை படியாது. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஜென்ஸோட ஜீன்ஸ் பேண்ட் இருக்கும்ல, நார்மல் பேண்ட் எதுவாக இருந்தாலுமே இந்த மெத்தடில் ஃபோல்ட் பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இப்போ வந்து அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை நல்லா கை வச்சு நீவிருங்க. இப்போ வந்து கால் போர்ஷனை இந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி எடுத்து அந்த சைட் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மேலே டாப் போர்ஷனை வந்து ஒரு ரெண்டு மடக்கு மடக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் இருக்கிற கால் போர்ஷனை வந்து இதே மாதிரி ரெண்டு மடக்கு மடக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இந்த சைடில் லெஃப்ட் சைடில் தூக்கி போட்டிருக்கோம்ல, அதை வந்து எடுத்து முன்னாடி சேர்த்துட்டு அந்த ஹோல்குள்ளே நுழைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால பேண்ட்டு வந்து நம்ம எவ்வளோ தான் கீழே போட்டாலுமே சுத்தமாக களையவே களையாதுங்க. அதே மாதிரி நமக்கு சூட் கேஸ்லேயோ கபோர்டில் வைக்கும்போது நான் ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குங்க. எத்தனை பேண்ட் வேணாலும் நம்ம ஈஸியாக மடச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ஃபோல்டிங் மெத்தடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ஸு ஷர்ட்டை வந்து எப்படி ஈஸியாக அயன் பண்ண மாதிரி ஃபோல்ட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஷர்ட்டை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் எல்லா பட்டன்ஸையும் இதே மாதிரி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஷர்ட்டை வந்து பேக் சைடு திருப்பி போட்டுருங்க. இப்போ கை வச்சு நல்லா நீவி விட்டுருங்க. இப்போ ரைட் லெஃப்ட் இருக்கிற ஹேண்ட் போர்ஷனை வந்து வீடியோ காமிக்கிற மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று இதே மாதிரி நீவி விட்டு அப்படியே வச்சு விட்டுருங்க. இப்போ வந்து அப்படியே லாஸ்ட்டில் எண்டு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு மடக்காக மடக்கிருங்க. வீடியோ காமிக்கிற மாதிரி ரெண்டு மடக்காக மடக்கிருங்க. இப்போ லைட்டாக இதே மாதிரி கை வச்சு நல்லா நீவி விட்டுருங்க. இப்போ வந்து அந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிற இருக்கிறத அப்படியே மடக்கிருங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிறத வந்து அந்த ரைட் சைடுக்கு இருக்கிற ஹோல்குள்ளே இதே மாதிரி நுழைச்சி விட்டுருங்க. இப்போ பேக் சைடில் திருப்பி போட்டிங்கன்னா அவ்வளோதான், ஷர்ட் வந்து சூப்பராக அயன் பண்ண மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஷர்ட்டை வந்து ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூட் கேஸில் கபோர்டெலாம் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குங்க. எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் சீக்கிரம் களைஞ்சும் போகாது. ஸோ ரொம்ப ஈஸியான ஃபோல்டிங் மெத்தட், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.